சிதம்பரம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? சிதம்பரம் நடராஜேஸ்வரர் கோயில்னு சொல்லி நல்ல ஃபேமஸான கோவில். அங்கே அந்த ஊரில் கோயில், இந்த தில்லைக்காளியம்மன் கோவில் அந்த ஊரில் இருக்குது பிரதர். எப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு சிதம்பரம் நடராஜேஸ்வரர் கோயில் ஃபேமஸோ அதே அளவுக்கு இந்த தில்லைக்காளியம்மன் கோவில் அங்கே ஃபேமஸ். நீங்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம் எதில் அடித்தாலுமே தில்லைக்காளியம்மன் அடித்தாலே உங்களுக்கு டேரெக்டாக சிதம்பரம் கோயிலை தான் காட்டும். இப்போ எங்கள் கோயில் வரலாறு எப்படின்னா, இப்போ விஸ்வாமித்திரர் மகரிஷி கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, அவங்க வந்து அந்த யாகம் பண்ணுறதுக்காக விஜயாபதிங்கிற ஊரில் யாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த தவ வலிமையெல்லாம் கூட்டணும், அவங்க சக்தியை பெருக்கணுங்கிறதுக்காக யாகம் பண்ணுவாங்க. அதுக்கு இருபத்தி ஓரு வகையான சுப்பின்னு சொல்லுவாங்க. சிப்பி மீன்ஸு இந்த ஒவ்வொரு மரக்குச்சி, இருபத்தோரு வகையான குச்சிகள் அவங்களுக்கு தேவைப்படுது அந்த யாகம் வளர்க்குறதுக்கு. அப்படி பார்க்குறதுல இருபது வகையான குச்சிகள் அவங்க எடுத்துட்டாங்க. அந்த ஒரே ஒரு குச்சி மட்டும் அவருக்கு கிடைக்கல. அப்போ அவர் ஞான தவத்தால் அவர் ஞானக்கண் வழியாக பார்க்கும்போது அது இப்படி சிதம்பரம் ஊரில் தில்லை மரம்னு சொல்லி ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தோட குச்சி தான் அவருக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி பார்த்துட்டாரு, அங்கே தான் இருக்குன்னு. ஆனால் இப்போ ப்ராப்ளம் என்னென்னா, அந்த தில்லை மரத்தை பாதுகாக்கிறது வந்து தில்லை காளியம்மன் கோவிலில் தான் அந்த தில்லை மரம் இருக்குது. அதை பாதுகாக்கிறதுக்கு வந்து மாசான சுடலைங்கிற அந்த சாமி தான் அந்த இதை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ தில்லைக்காளியும் மோசமான அம்மன், ப்ளஸ்ஸு மாசான சுடலையும் மோசமான ஆள். இப்போ இவங்க ரெண்டு பேர்கிட்டேருந்து எப்படி நம்ம அந்த குச்சியை எடுத்துகிட்டு வர்றதுன்னு தெரியாமல் இங்கே கிளிமுக்கு ஐயனார்னு சொல்லி ஒரு சாஸ்தா உண்டு. அந்த சாஸ்தாவை கூப்பிட்டு, எப்போ இப்படி எனக்கு இந்த குச்சி வேணும், இந்த ஊரில் இந்த கோயிலில் இருக்குது, ஆனால் அவங்க தில்லைக்காளி வந்து ரொம்ப மோசமான ஒரு காளி, அவள் நம்ம களவாட வந்திருக்கோம் தெரிஞ்சால் விடவே மாட்டா. ஸோ நீ ஒரு ஐயர் வேஷம் போட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் யாகம் வளர்த்து தில்லைக்காளியை மகிழ்விக்கணும். அவள் அப்படி மகிழ்ந்து பரவச நிலையில் இருக்கும்போது அந்த தில்லை மரத்து சுப்பியை களவாடிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். இங்கேருந்து கிளிமுக்கையனார் சாஸ்தாவை அப்படி அனுப்புகிற வழியில் அங்கே போய் இவர் கழுகு வேடம் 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 தரித்து போவார் அந்த கோயிலுக்கு. போய் அந்த தில்லை மரத்து மேலே அப்படி நிற்கும்போது நின்று கீழே பார்ப்பார். அங்கே என்ன நடக்கும்னா, இரவு ஒரு பன்னிரெண்டு மணி ஆகுற டைமில் தில்லைக்காளி வந்து சுடலையை கூப்பிட்டு, மசான சுடலையை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இப்படி பன்னிரெண்டு மணி ஆயிடுச்சு, நான் ஊருக்குள்ளே ஊர்வலம் போகணும், ஸோ என் கோட்டையும் சரி எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ, நான் என் மக்களை பார்த்து ஊரு ஊருக்குள்ளே ஊர்வலம் போயிட்டு வரேன்னு சொல்லி போவாங்க வெளியே. வெளியே போன உடனே இவர் கிளிமுக்கையனார் சாஸ்தா நினைப்பார், இதுதான் சரியான சந்தர்ப்பம், தில்லைக்காளி கோயிலை விட்டு வெளியே போயிட்டாங்க, சுடலை மட்டும்தான் இருக்கான். ஆனால் இவன் மோசமான ஆள், எப்படி நம்ம இவனுக்கும் தெரியாமல் இதை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஐடியா வரும். என்னன்னா, அவர் சக்தியால் பக்கத்தில் ஒரு மையான குழியை ரெடி பண்ணுவார். அங்கே ஒரு பொணம் எரிஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி அந்த பொணத்தோட வாசத்தை இக்கமாக வர்ற மாதிரி பண்ணுவார். அந்த வாசம் வந்த உடனே இந்த மாசான சுடலைக்கு இங்கே கோயிலுக்குள்ளே இருக்க முடியாது. அவருக்கு உங்களுக்கு பேசிக்காக தெரியும், நம்ம ஒரு பொணம் எரியுதுன்னா சுடலை வந்து எப்படி இருப்பார். அதனால் அவங்க அந்த மையானத்துக்கு போயிடுவார். அவர் போன டைமில் இவர் இதுதான் சந்தர்ப்பம், அம்மனும் இல்லை சுடலையும் இல்லை, நம்ம சிப்பு குச்சியை எடுத்துகிட்டு வந்துடணும்னு சொல்லி அந்த கழுகு ஒரு கொப்பில் நின்னார்ல கழுகு வேடம் கொண்டு அந்த கழுகு காலை வச்சு அந்த கொப்பை உடச்சி பறந்துடுவார். அப்படி பறக்கும்போது ஊர்வலம் போயிருக்கிற தில்லைக்காளிக்கு வந்து எவனோ ஒருத்தன் நம்ம கோயிலில் வந்து களவாடிட்டு போயிட்டாங்கிறது தெரிஞ்சிடும். தெரிஞ்சவொடனே திரும்பி பார்ப்பார், அங்கேருந்து பார்ப்பாங்க. பார்க்கும்போது கழுகு வேடம் போட்டு ஒரு ஆள் குச்சியை களவாண்டிட்டு போகிறான்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, பச்சை கிளி வேஷம் போட்டு அந்த வேடத்தை வேடம் தரித்து இந்த கழுகு வேடம் தரித்த கிளிமுக்கையனார் சாஸ்தாவை ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் துரத்திட்டு போகிறத பார்த்துட்டு அந்த ஊர் எல்லையை அந்த கிளிமுக்கையனார் சாஸ்தா தாண்டுன உடனே இங்கே அவர் ப சக்தியால் உருவாக்குன இந்த மையான குழி வந்து மறைஞ்சிரும். மறைஞ்ச உடனே இந்த சுடலை இருப்பார்ல, மசான சுடலை, அவருக்கு கோவம் வந்துடும். எவனோ ஒருத்தன் நம்மளை ஏமாற்றிட்டுலாம் களவாடிட்டு போயிட்டான், பயங்கர கோவப்படுவார். கோவப்பட்டு மேலே பார்க்கும்போது முன்னாடி ஒருத்தன் போவான், பின்னாடி அம்மா வந்து பச்சை கிளி வேஷம் போட்டு அவங்கள துரத்திட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இவர் கோவத்தில் இவர் காக்கா வேடம் தரித்து இவரும் பின்தொடர்ந்து வருவார். மூணு பேர் எங்கே வருவாங்கன்னா நேராக விஜயாபதி நோக்கி அவர் கிளிமுக்கையனார் சாஸ்தா வந்துக்கிட்டு இருப்பார். அவர் வேகமாக வந்து என்ன பண்ணுவார்னா, விஸ்வாமித்திரர்கிட்ட அந்த குச்சை கையில் கொடுத்து, என்னைய தில்லைக்காளி துரத்திட்டு வாரா, நீ என்ன பண்ணுவே தெரியாது, சீக்கிரம் யாகத்தை முடிச்சிருன்னு சொல்லி கையில் கொடுத்துட்டு அவர் போயிடுவார், மறைஞ்சிருவார். இப்போ விஸ்வாமித்திரர் என்ன செய்வார், வேக வேகமாக யாகத்தெல்லாம் ரெடி பண்ணி வளர்த்து குச்சியை உள்ளே போட போகும்போது தில்லைக்காளி அங்கார ரூபத்தில் அவர் விஸ்வாமித்திரர் கையை பிடிச்சிருவார். பிடிச்சி, அடே கல்வா, என் கோட்டையில் வந்து நான் இருக்கும்போது என் குச்சியை திருடிட்டு போய் நீ வந்திருக்கேன்னு சொல்லி பயங்கர ஒரு கோபத்தில் ஆக்ரோஷமாக நிற்பாள். நிற்கும்போது விஸ்வாமித்திர மகரிஷிக்கு என்ன பண்ணதுன்னு தெரியாது. அவர் மிகப்பெரிய முனிவர், பெரிய அசகர், நீங்கள் விஸ்வாமித்திரர் தெரியாத ஆளே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அவர் வந்து என்ன செய்யன்னு தெரியாமல் விழிபிதுங்கி நிற்பாங்க. அப்படி நிற்கும்போது அவர் சொல்லுவார், எம்மா எனக்கு இதான் பிரச்சனை, இப்படி யாகம் வளர்க்கக்காண்டி இப்படி பண்ண சொன்னேன், அவர் இப்படி பண்ணிட்டு வந்துட்டார், அவங்ககிட்ட கேட்டு முறைப்படி தான் வாங்கிட்டு வர சொன்னேன், அவன் இப்படி பண்ணிட்டான், அதனால் உனக்கு என்ன பண்ணாமல் எனக்கு இந்த குச்சை நீ தருவேன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அந்த தில்லைக்காளி அம்மன் சொல்லுவாங்க, எனக்கு இப்படி கோயில் கட்டி நிலையம் கொடுத்து வருஷத்துக்கு இரண்டு அமாவாசையும் ஒரு கோடையும் ஏற்பாடு பண்ணி தந்தேன்னா என் குச்சியை நீ யூஸ் பண்ணிக்கோ, உன்னைய நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொல்லி வரம் வாங்கி வரம் கொடுப்பாங்க. அதுபடி விஸ்வாமித்திரர் வந்து அங்கே விஜயாபதியில் தில்லை மாகாளி அம்மன் சொல்லி ஒரு கோயில் கட்டி கொடுப்பாரு. இன்றைக்கும் இருக்குது. அந்த கோயில் அங்கே தான் இருக்குது. விஸ்வாமித்திரருக்கும் அதே இடத்துல கோயில் இருக்குது. அது மிகவும் ப பிரசித்தி பெற்றது. பௌர்ணமி தோறும் விஸ்வாமித்திரர் கோயிலில் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை ரெண்டுமே விஜயாபதி தில்லைக்காளியம்மன் கோயிலில் நல்ல ஃபேமஸ்ஸு. இந்த லோக்கலில் இருக்க எல்லா ஏரியா மக்களுக்கும் தெரியும். திருநெல்வேலி மாவட்டம் ஃபுல்லாக ஓரளவுக்கு தெரியும். இப்படி கோயில் அங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, இப்போ இளைஞனார் குலத்துக்கு அந்த கோவில் எப்படி வந்ததுன்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல, அந்த ஆடி அமாவாசை தை அமாவாசை நடக்குதுல்ல, அந்த அமாவாசைக்கு இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா மக்களுமே போவாங்க. அப்படி போகும்போது இளைஞனார் குலத்தில் இருந்தும் மக்கள் பெருவாரியாக அந்த கோயிலுக்கு போவாங்க. அப்படி போகிற டைம் வந்து ஒரு அமாவாசையோட தினத்தில் அந்த காலத்தில் இங்கேருந்து நடந்தே தான் போவாங்க, நடந்தே தான் வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கிலோமீட்டர் வரும். அதை நடந்து போயிட்டு நடந்தே தான் வருவாங்க. அப்படி ஒரு ஒருத்தர் வந்து போயிருக்காங்க இளையனார்குளத்துலேருந்து. அவர்களுக்கு வந்து இரண்டு மனைவி, ரெண்டு மனைவி உண்டு அவருக்கு. மூணு பேருமே கோயிலுக்கு போயிருக்காங்க. போயிட்டு ஒரு வாளியில் சாப்பாடு கொண்டு போயிட்டு அங்கே இருந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சாயங்காலமாக தான் வருவாங்க ரிட்டன். அப்படி போயிட்டு வரும்போது சாப்பிட்டுட்டு வாளியை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த அதில் ஒரு அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த உள்ளே போய் சாமி கும்பிடும்போது ஒரு மாவு உருண்டை அந்த கோயில் முன்ன சாமி படப்பில் வச்சுருந்துருக்காங்க. அந்த மாவு உருண்டையை அந்த ஒரு அம்மா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துட்டு இந்த வாளியை மறந்து அங்கே வச்சுட்டு வந்துட்டாங்க அவங்க. இப்போ பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் வாளி எங்கேன்னு சொல்லி அந்த வீட்டுக்காரர் கேட்கும்போது, நான் மறந்து வச்சுட்டேன் கோயிலில் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ போய் எடுத்துகிட்டு வா, நாங்கள் இருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டு அந்த ஒரு அம்மாவை மட்டும் அனுப்பி விட்ருக்காரு அந்த வீட்டுக்காரர். அப்படி அங்கே போகும்போது மணி ஆறு. இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த தில்லைக்காளி வந்து மிகவும் ஆக்ரோஷமான காளி. சிதம்பரம் ஊர்லேயே ரெண்டு மூணு விதமாக அந்த தில்லைக்காளி இருப்பாங்க. ஒன்று வந்து ஊருக்கு அவுட்டரில் எல்லை காளியம்மன்னு சொல்லுவாங்க. அதை அதை வந்து செயினில் தான் கட்டி போட்டிருப்பாங்க, இன்றைக்குமே அப்படி இருக்குது. இன்னொன்று வந்து தில்லை காளின்னு சொல்லி காளி ரூபத்தில் அதே கோயிலுக்குள்ளே இருக்காங்க. மூணாவதாக ஒரு இருக்குது தில்லை அம்மன் சொல்லி, அது மூணு முகம் கொண்டு சாந்தஸ்வரூபிணியாக ஊர் மக்களுக்கு நல்லது பாலிக்கிறதுக்காக உட்காந்துருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற இதில் விஜயாபுரத்துலேயும் தில்லை காளி தான் வந்திருக்காங்க, தில்லை காளி அம்மன் கிடையாது. ஸோ அந்த காளிங்கிறதுனால ஆறு மணிக்கு மேலே ஈவினிங் நடையை அடைச்சிருவாங்க, அந்த கோவிலில் திறக்க மாட்டாங்க. இவங்க இப்படி இங்கே வந்து நடந்து வந்து பாதி தூரம் வந்து ரிட்டர்ன் போகும்போது மணி ஆறு மணி தாண்டிடும். ஸோ அங்கே நடையெல்லாம் அடைச்சிருவாங்க கோயிலில். அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த அம்மா வந்து அங்கே போய் பார்க்குறப்போ தில்லைக்காளி வந்து ஒரு ஆக்ரோஷமான ரூபத்தில் இந்த அம்மாவுக்கு காட்சி கொடுத்தோன்னா இந்த அம்மா பயந்து கீழே விழுந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிடுவாங்க. ரிட்டன் அப்படியே ஊர் பக்கம் வந்துடுவாங்க. இவங்க ரொம்ப நேரம் ஆகிட்டு ஆளை காணலன்னு சொன்னோன்னே இந்த வீட்டுக்காரர் போய் அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு ஊருக்கு வந்து சேர்ந்துருவாங்க. ஊருக்கு வந்து சேர்ந்தனாலுமே அந்த அம்மாவோட மனநலம் வந்து சரி வராது, உடம்பு சரியில்லாமல் வர்றது, ரொம்ப பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே இருப்பாங்க. ஸோ என்ன காரணம்னு ரொம்ப காலமாக தேடி அலைஞ்ச பிறகு அவங்களுக்கு தெரியும், இப்படி தில்லைக்காளி தான் வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல விசாரிக்கும்போது நிறைய இடத்துல போய் சொன்ன உடனே அப்போ என்ன பண்ணணும்னு கேட்கும்போது அவள் கோயில் கட்டி கேட்குறாங்க. அப்போ உங்கள் ஊரில் நீங்கள் கோயில் கட்டி கும்பிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதன் மூலியமாக எங்கள் இளைஞனார் குளத்தில் அந்த தில்லைக்காளி அம்மன் விஜயாபதியிலேருந்து கொண்டு வந்து கோயில் கட்டி கொடுத்து இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து ஃபேமஸாக இருக்குது அந்த கோயில். அந்த கோயில் எப்படின்னா வருஷத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கோவில் கொடைகள் நடக்கும் அந்த கோயிலுக்கு. எங்கள் ஊர்லேருந்து யார் பொண்ணு எடுத்துகிட்டு போகிறாங்களோ, பொண்ணு கட்டுறாங்களோ அவங்க எல்லோரும் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு ஒரு கோயில் கொடைங்கிறது கொடுக்கணும். ப்ளஸ்ஸு எங்கள் ஊர்லேயும் சரி, எங்கள் ஊர்லேருந்து பொண்ணு எடுத்து வேறு ஊருக்கு போகிறவங்களும் சரி, எங்கள் கோயிலில் வந்து அது மூலியமாக குழந்த பெற்றுக்கிறவங்களும் சரி, எல்லாருமே அந்த அம்மனோட பேரை வச்சிடணுங்கிறது எங்கள் ஊரில் ஒரு எழுதப்படாத விதி. அது வந்து அந்த அம்மனோட கிருபை. ஸோ எங்கள் ஊரில் நடக்கிற எல்லா வீட்லேயும் கல்யாணத்துலேயும் சரி, முதல்ல பிறக்கிற குழந்தைக்கு அந்த தில்லைக்காளிங்கிற அம்மனோட பேரை தான் வைப்பாங்க. அது ஆம்பளை பையனாக இருந்தாலும் சரி, பொம்பளை குழந்தையாக இருந்தாலும் சரி, மூ மூத்த பிள்ளைக்கு அந்த அம்மனோட பேரை வைக்கிறது வழக்கம். இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, அந்த தில்லைக்காளி அம்மன் வேஷம் போட்டு ஆடுறவங்களுக்கு இது என்ன சம்மந்தம் அந்த அம்மனுக்கும் அப்படின்னு கேட்டீங்கல்ல, அது என்ன சம்மந்தம்னா, இப்போது எப்படி இருக்குது கோயில் விஜயாபதியிலையும் இருக்கிறது, நம்ம இளைஞனார் குளத்துலேயும் அந்த கோவில் அந்த அம்மன் இருக்காங்க. இது போக ஒரு முப்பத்தி ஒம்பது ஊர்களில் முப்பத்தி ஒம்பது நிலையங்கள் வாங்கி இப்போ இந்த ஏரியாவில் இருக்குது அந்த கோவில். பட்டு அதில் முக்கியமான கோவில் வந்து விஜயாபதியும் இந்த இளைஞனார் குளம் தான் அதில் ஃபேமஸான முக்கியமான கோயில்கள். இந்த இரண்டு கோயில்களும் அந்த அம்மனுக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த இளைஞனார் குளத்துலேருந்து சிவகுமார்னு ஒருத்தங்க உண்டு. அது யாருன்னா வேறு யாரும் இல்லை, அந்த தில்லைக்காளி அம்மன் வேஷம் போட்டிருக்காங்களா அவங்களோட அப்பா, அவங்களோட அப்பா தான் அந்த சிவகுமார். அவங்க வந்து விஜயாபதி போயிருக்கும்போது அவங்களோட பதினாறு வயசில் இந்த தில்லைக்காளி அம்மன் வந்து அவங்க மேலே இறங்கி அவங்க சாமியாட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பித்து அவங்க ரொம்ப காலமாக ஆடிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரை அவங்க இறக்குற வரைக்கும் அவங்க தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஆடும்போது அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி நீண்ட காலமாக குழந்தை இல்லை. அதாவது ஒரு எட்டு வருட காலம் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அந்த கோயிலுக்கு வந்து வேண்டுனா கண்டிப்பாக எல்லாருக்கும் குழந்தை பிறக்குங்கிறது ஐதீகம். அப்படி பிறக்கிறவங்க நிறைய அந்த ஒரு ஆலமரம் உண்டு, அங்கே தொட்டிலில் குழந்தை மாதிரி இருக்கிறத வாங்கி கட்டிட்டு போவாங்க. ப்ளஸ் அந்த கோயிலோட பேரும் விடுவாங்க. அப்படி நிறைய குழந்தை வரம் கொடுத்த அந்த அவங்களுக்கு சிவகுமார்னு சொல்கிற நபருக்கு அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஸோ எட்டு வருஷமாக அவங்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தால் அவங்க வந்து அம்பாள்கிட்ட கேட்குறாங்க, இப்படி ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் நான் வரம் கொடுக்குறேன் உன் அருளால், எனக்கு ஒரு பேர் சொல்றதுக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது, ரொம்ப வருத்தப்பட்டு கேட்கும்போது அந்த அம்மன் சொல்லுவாங்க, எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் உனக்கு ஒரு குழந்தை தருவேன், அது உனக்கு வாரிசு இல்லை, எனக்கு வாரிசாக நான் உன்கிட்ட தருவேன், நீ வள அப்படின்னு சொல்லி அந்த அதே மாதிரி அந்த குழந்தைய நீ எனக்கு தானமாக கொடுத்து என்கிட்டேருந்து நீ தவிட்டுக்கும் புண்ணாக்குக்கும் வாங்கிட்டு போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எடைக்கு எடை தவிடும் புண்ணாக்கும் கொடுத்து நீ குழந்தைய வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வரம் கொடுத்து தான் அந்த குழந்தைய கொடுப்பாங்க. அதுதான் அந்த தில்லைக்காளி வேஷம் போட்டிருக்கிற அந்த நபர். ஸோ இப்படி இருக்கிற காலத்தில் அந்த குழந்தை பிறந்துடும். அது பிறந்ததுனால அவங்க அந்த சிவகுமார்னு சொல்கிற நபர் வந்து விஜயாபதியில் வந்து அந்த சின்ன ரூமில் இருந்த அந்த விஸ்வாமித்திர காலத்தில் கட்டின ஒரு சின்ன ரூமில் இருந்த கோவிலை இடிச்சிட்டு பெரிய அளவில் கட்டுறாங்க. அவங்க சொந்த முயற்சியில் கட்டி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த நபர் இறந்தாங்க, சிவகுமாருங்கிறவங்க. அது வரைக்கும் அவங்க தான் அந்த கோவில் கட்டி அங்கே சாமியாடுறதும் அவங்க தான். மிகவும் ப பிரபலமான நபர் திருநெல்வேலி மாவட்டத்தில். நிறைய பேருக்கு அவங்களுக்கு தெரியும். அவங்க மூலியமாக நிறைய குழந்தைகள்லாம் பிறந்திருக்கு. அவங்க பே பேரெலாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அவங்களோட பையன் தான் இந்த தில்லைக்காளியம்மன் வேஷம் போட்டிருக்கிற பையன். அவங்க தான் இளைஞனார் குளத்துலேயும் தில்லைக்காளியம்மன் கோவில்லையும் சாமியை ஆடி அந்த மெயின் சாமி கொண்டாடிம்பாங்களா, அந்த அம்மன் கொண்டாடிங்கிறது அவர் தான் இளைஞனார் குளத்துலேயும். அவங்களோட பையன் தான் தில்லைக்காளியம்மன் வேஷம் போட்டிருக்கிற அவங்க. இப்போ அந்த பையன், இப்போ தில்லைக்காளியம்மன் வேஷம் போட்டிருக்கிற பையன் பேரும் தில்லை தான். ஸோ எங்கள் ஊரில் நிறைய நீங்கள் மொட்டையாக வந்து ஊரில் தில்லை வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எல்லார் வீட்டையுமே காமிப்பாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே தில்லைங்கிற பேர் இருக்கும். இப்போ தில்லைங்கிற பேர் இல்லாத வீடே இருக்காது. இப்போ கொஞ்சம் மாடர்னாக இருக்கிற காலங்கள் மாறினதால என்ன பண்ணுறாங்கன்னா தீயில பேர் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி பேரை வச்சுக்கிறாங்க. முன்னாடி தில்லை தில்லைன்னு விட்றத இப்போ தினேஷு அந்த மாதிரி ஒரு தீயில ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு பேரை வச்சு அந்த அம்மனுக்காண்டி அப்படி விட்டு பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கும் வருஷத்துக்கு பத்து கூட பதினஞ்சு கூட அந்த கோயிலில் நடக்குது. இருக்கிற பெண் மக்கள் எல்லாரும் வாரம் வாரம் கும்பிடுவாங்க வந்து. செவ்வாய் வெள்ளி ஞாயிறு மூணு நாளும் எப்போ வந்தாலும் அங்கே ஆள் இருக்கும். ஒரு மிகவும் பிரசி பிரசித்தி பெற்ற ஒரு ஃபேமஸான கோயில் தான் அந்த தில்லைக்காளியம்மன் கோயில்.